Hello friends, welcome to Karunya Vlogs. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பட்டாணி சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம மசாலா அரைச்சி ரெடி பண்ணிடலாம். 2 வெங்காயம், ஒரு தக்காளி, 1/4 கப் துருவின தேங்காய், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1 teaspoon chilli powder, half teaspoon pepper, ஒரு பட்டை, 2 கிராம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு 6 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துடலாம். பட்டாணி ஓவர் நைட் சோக் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை குக்கரில் போட்டு முழுகிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு. ஒரு 3-4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மசாலா நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு மசாலாவை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகணும். இப்போது ஒரு 1/2 டீஸ்பூன் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். மசாலா நல்லா குக் ஆகட்டும். ரா ஸ்மெல் போனதும் நம்ம வேக வச்சு எடுத்தாச்சு பட்டாணியை. 4 விசில் வச்சு எடுத்திருக்கேன். பட்டாணி நல்லா கொஞ்சம் வெந்திருக்கு. இப்போ இதை ஆட் பண்ணிடலாம். மசாலாவோட ரா ஸ்மெல் போன உடனே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன். இதை தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் சுண்டலோட டெக்ஸ்சர் நல்லா பர்ஃபெக்டாக வரும், கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். இப்போ ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுருக்கேன் ஒரு பாத்திரத்தில். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சுண்டலில் ஊற்றிடலாம். ஒரு 10 நிமிஷம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்கட்டும். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கடலை மாவையும் ஆட் பண்ணிடலாம். லோ சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரோட்டு கடை சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. எடுத்து ஒரு பிளேட்டில் ஊற்றிக்கலாம். ரோட்டு கடை சுண்டல் நல்லா பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது மேலே கொஞ்சமாக வெங்காயம், கொஞ்சமாக தக்காளி, மாங்காய், கொத்தமல்லி, ஓம் பொடி. Tea kadai sundal ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ரொம்ப சிம்பிளான ரெசிபியும் கூட. வீட்லேயே ஈஸியாக செஞ்சு சாப்பிடலாம். பசங்களுக்கெலாம் வந்து ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.